Hello friends, welcome back to Maheshwari Cooking. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இட்லிக்கு சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணி ரொம்ப ஈஸியாக அதே சமயத்தில் டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கிறணும். நான் வந்து வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். முருங்கைக்காய், கேரட், உருளைக்கிழங்கு மூணு வெஜிடபிள்ஸ் எடுத்துருக்கிறேன். கேரட்டையும் உருளைக்கிழங்கையும் தோல் சீவி சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கிறணும். துவரம் பருப்பு இந்த கப்பில் ரெண்டு கப்பு எடுத்து வாஷ் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. பச்சை மிளகா ஒரு அஞ்சு பச்சை மிளகா கட் பண்ணி இது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஜீரகம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஆறு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தை இது மாதிரி நம்ம உரித்து ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. மஞ்சள் தூள் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம குக்கரில் எல்லாத்தையும் எடுத்து வேக வச்சுக்கிறணும். துவரம் பருப்பை சேர்த்துக்கிறணும். வாஷ் பண்ணி வச்சுருக்கதை கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கதை ஆட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆறு பல் பூண்டை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சால்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்த்து இப்போ நம்ம குக்கரை லிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணிடணும். இப்போ குக்கர் வந்து நாலு விசில் வரட்டும். நாலு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறலாம். குக்கர் இப்போ சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம விசிலை எடுத்துட்டு ஓப்பன் பண்ணிக்கிறலாம். பருப்பு காய்கறிகள் எல்லாம் வெந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம். ரெட் சில்லி பவுட்ரு யூஸ் பண்ண மாட்டோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் ரெண்டு ரெட் சில்லி ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் கட் பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இதை நல்லா வதக்கணும். கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதையும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ நம்ம ரெடியாக வேக வச்சுருக்கிற பருப்பு காய்கறிகளை இது கூட சேர்த்துக்கிறணும். சேர்த்துட்டு நமக்கு தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. சாம்பார் எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வாட்டர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சாம்பாருக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் ஜீரக சோம்பு தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க.
மசாலாவெல்லாம் சேர்த்துட்டு ஸ்பூன் வச்சு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. சாம்பார் அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்தால் நமக்கு போதும். இப்போ நம்ம கொத்தமல்லி இலைகளை கொஞ்சம் தூவிக்கிறலாம். தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நமக்கு இப்போ சூப்பரான மணக்க மணக்க சாம்பார் ரெடி ஆயிருச்சு. இது இட்லி, தோசை, பொங்கல், வடைக்கெல்லாம் சூப்பரான காம்பினேஷன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு டைம் செஞ்சிங்கன்னா மறுபடியும் இது மாதிரி தான் செய்வீங்க. அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாம்பார்.
என்னோட வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா Maheswari cooking சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். Bye bye.